Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாங்கள் Walmart தான் போகிறோம். ஏன்னா ஸ்கூல் சப்ளைஸ் வந்து வாங்கிறதுக்கு தான். யூஎஸில் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுக்கு 2 வீக்ஸ் பிஃபோரே வந்து ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு வர சொல்லி ஒரு லிஸ்ட் அனுப்புவாங்க. ஸோ அதை வந்து நம்ம வாங்கிட்டு ஸ்கூலுக்கு ஃபஸ்ட் டே போகிறோம் இல்லையா, அதை வந்து டீச்சர்கிட்ட கொடுத்துடணும். அவங்க வந்து அதை வந்து வச்சுப்பாங்க. ஸ்கூலில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. டெய்லியும் பென்சில், எரேசர், அந்த ஸ்கெட்ச் அதெல்லாம் அவங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. நம்ம வாங்கி கொடுக்குறோம் இல்லையா பல்காக, அதை வந்து டெய்லி கொடுத்து அவங்க எழுத வைப்பாங்க. லாஸ்ட்டாக ஸ்கூல் முடியக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரிமைனிங் அந்த மீந்ததெல்லாம் வந்து கொடுத்து அனுப்பிடுவாங்க. இது வந்து எல்லா கிளாஸ்க்குமே வருஷம் வருஷம் இங்கே நடக்கிறது தான். என் பையன் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்து கிண்டர் கார்டன் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் போகிறான். ஸோ எங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட்டு கொடுத்து போய் வாங்குறதெல்லாம் ஒரு புது அனுபவமாக தான் இருந்துச்சு. போய் இங்கே அப்படியே எல்லா இடத்துலையும் தேடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து யூஎஸில் பொறுத்த வரைக்கும் இப்போ ஏதாவது சீசன் வருதுன்னா அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரேக் ஃபஸ்ட்டு ஒரு ரேக் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில். அந்த ரேக்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்கும். ஸோ அதுலேருந்து ஈஸியாக நம்ம கிராப் பண்ணிக்கலாம். என்ன ஒன்றுனா அந்த ஸ்கூல் லிஸ்ட்டு கொடுத்த உடனே நம்ம போனாக்கா நிறைய ஐட்டம் இருக்கும். பட் நம்ம லேட்டாக கொஞ்சம் போக போக ஐட்டம்லாம் 1 2 மிஸ் ஆகும். அதை தேடி போய் வாங்குற மாரி இருக்கும். மோஸ்ட் ஆஃப் Walmart, டார்கெட் இந்த மாதிரி கடைகளுக்கு போனாலே அவங்க கொடுக்குற லிஸ்ட்டில் இருக்கிறது, அவங்க சில பிராண்ட்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாமே வந்து ஈஸியாக வந்து கிடச்சிடும். நாங்கள் பார்த்திங்கன்னா Walmart தான் போயிருந்தோம். எங்களுக்கு லிஸ்ட்டு கிடச்சி அந்த 1 வீக்லேயே போனதால் எங்களுக்கு அந்த ஸ்கூல் சப்ளைஸுன்ட்டு ஃபஸ்ட்டு ரேக்லேயே வச்சுருப்பாங்க. இதோ இந்த மாதிரி குட்டி குட்டி ரேக் இருக்கும் ஃப்ரண்ட்டில். அந்த ரேக்லேயே பார்த்தீங்கன்னா நான் எங்களுக்கு வாங்க வேண்டியது எல்லாமே கிடச்சிருச்சு. அதுவும் இல்லாத ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் சப்ளைஸ் எல்லோரும் வாங்க வருவாங்கன்ட்டு ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்கும் இங்கே. அப்புறம் கிண்டர் கார்டனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங் சப்ளைஸும் கேட்பாங்க. வெட் வைப்ஸு, டிஷ்யூஸு. ஏன்னா பசங்க வந்து நிறைய மெஸ்ஸி பண்ணுவாங்கல்ல அந்த ஏஜில். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட கேட்பாங்க. இதெல்லாம் தான் வந்து தஷ்வின் ஸ்கூலில் வந்து இந்த வாட்டி கேட்டிருக்காங்க. சிசர்ஸு, அப்புறம் ஒரு பென்சில் பாக்ஸ் ஒன்று கேட்டிருக்காங்க. அப்புறம் ஹெட்ஃபோன் ஒன்று கேட்டிருக்காங்க. ஹெட்ஃபோன் வந்து எல்லா கிளாஸுமே கேட்பாங்க போல். அப்புறம் வந்து இது டிஷ்யூ பாக்ஸ் 2, வெட் டிஷ்யூ 2, இது வந்து கம்மு, அப்புறம் மார்க்கர்ஸ் ஒரு பேக்கெட்டு, ப்ளேடோ ஒன்று, க்ரையான்ஸ் தான் வந்து 5 பாக்ஸஸ் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஹேண்ட் சோப்பு ஒன்று, க்ளீனிங் லிக்விட் ஒன்று. இதெல்லாம் தான் தஷ்வின் ஸ்கூலில் இந்த வருஷம் கேட்டிருக்கிறது.